Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தர வல்லவராய் இருக்கின்றார். முதலாவது அவருடைய கிருபை, இரண்டாவது அவருடைய பலம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை நமக்கு இருந்தாலே போதும், நாம் எல்லா காரியங்களிலும் வெற்றி மேற்கொண்டு அதை நாம் இந்த உலகிலே சாட்சியாக வாழ உதவி செய்யும். அது மட்டுமல்ல, அவருடைய பலம் நம்முடைய பலவீனத்திலே தாங்கி நம்மை வழி நடத்தும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபையும் அவருடைய பலமும் நம்மிடையே காணப்படும் பொழுது நாம் இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க முடியும். நம் சுய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலேயே ஆகும் என்று உணர்ந்து, கர்த்தாவே உமது கிருபையை எனக்கு தாரும், உமது பலத்தை தந்து என்னை இடைகட்டி ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் தலை சிறந்த சாட்சிகளாய் மாற முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையை பெற்ற மக்களாய், அவருடைய பலத்தினாலே பலம் பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அழைக்கின்றார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய பலமும் எங்களை தாங்குகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, உமது கிருபைக்கு உமது இரக்கங்களுக்கு முடிவில்லை ராஜா. காலைதோறும் அவைகள் புதியவைகளாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பலவீனத்திலே உம் உம்முடைய பலம் எங்களை தாங்குவதற்காக நன்றி கர்த்தாவே. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது என்பது லேசான காரியம் என்று நாங்கள் உணர்ந்து நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே உமது கிருபையை பொழிந்தருளும், உமது பலத்தினாலே எங்களை இடைகட்டி அருளும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் உமக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக வெள்ளம், புயல், மழை போன்ற காரியங்களினாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு மக்கள் மீது உமது ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. உமது கிருபையையும் பலத்தையும் தந்து அவர்கள் இந்த சோதனையினின்று வெற்றி வெற்றி மேற்கொள்ள கிருபை பாராட்டுவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.